வணக்கம் மக்களே, நம்ம விசிறி வலை பற்றி வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சு. ஸோ இன்றைக்கி பார்க்க போகிற வலை பார்த்திங்கன்னா வந்து எறா வலை. எறா பிடிக்கிறதுக்காகவே நம்ம ஸ்பெஷலாக கட்டியிருக்கிறோம். இதோட கன்னி சைஸ் பார்த்திங்கன்னா வந்து 28 mm. இதோட கன்னி சைஸ் ஒரு விரல் தான் போகும், அந்தளவுக்கு இது சின்ன கன்னி. இது வந்து ரொம்ப சின்ன எறா பிடிக்கிறதுக்காக இல்லை, ரொம்ப சின்ன எறா அப்படின்னா 18 அது மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. அது வந்து ரொம்ப வலை கட்டுறது ரொம்ப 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 கஷ்டம், மெயின்டெனன்ஸும் ரொம்ப ஜாஸ்தி. இந்த வலையே மெயின்டெனன்ஸும் ரொம்ப ஜாஸ்தி. ஏன்னா இதோட திக்னஸ் பார்த்திங்கன்னா 23 mm இதோட திக்னஸ், அதாவது 0.23 mm இதோட திக்னஸ்ஸு. இந்த வலை வந்து மீன் பிடிக்கிறதுனா வேறு லெவலில் இருக்கும். எல்லா வகையான மீனும் பிடிக்கலாம். ஆனால் கொஞ்சம் பெரிய மீனுனா நம்ம ஹேண்டில் பண்ணுற விதம் தான், இல்லைன்னா கொஞ்சம் கீச்சிடும். எறா பிடிக்கிறதுக்கு நார்மலாக ஏரி, ஆனால் இது வந்து ஏரியில் குளத்துல பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் செட் ஆகாது. ஏன்னா சீக்கிரமாக கீஞ்சிடும். கல் ஏதாவது இருந்ததுன்னா சீக்கிரமாக கீஞ்சிடும். ஆற்றுல கடலில் பிடிக்கிறதுக்கெல்லாம் வேறு லெவல் வலை அது. இதில் வந்து எல்லா வகையான மீனும் மாட்டும். ஏன்னா இதில் திக்னஸ் ரொம்ப கம்மிங்கிறதால மீனோட விசிபிலிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கும். மீனால் வந்து சரியாக பார்க்க முடியாது. அதனால் இது வந்து வேறு லெவலில் இருக்கும். இந்த வலை வந்து இது வந்து கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தியாக வரும். ஏன்னா இது வந்து வலையோட ரேட்டும் வந்து ஜாஸ்தி, கட்டுறதும் நிறைய வேலை வாங்கும். அதனால் இதோட ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். இன்றைக்கி இதில் தான் பின்னாடி இருக்கிற தண்ணி தான் நம்ம வந்து எறா பிடிக்க போகிறோம். சரிங்களா? ஏற்கனவே எறா பிடிச்ச வீடியோ நான் காமிச்சிருக்கிறேன். அது வந்து 23 mm திக்னஸ் தான். அது ஆனால் அது வந்து கன்னி சைஸ் கொஞ்சம் பெருசு, 32 mm அது கன்னி சைஸு. இது வந்து 27 mm, 27 28 அது மாதிரி இருக்கும். ஸோ இன்றைக்கி இதில் தான் மீன் பிடிக்க போகிறோம். சரியா? பார்த்துருவாங்க, எறா பிடிக்க போகிறோம். யாருக்காவது இந்த வலை வேணும் அப்படின்னா நான் வந்து டிஸ்பிளேல நம்பர் கொடுக்குறேன், டைட்டிலில் நான் நம்பர் போடுறேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். நாம் நிறைய வலை கட்டி கொடுத்தாருங்க. எனக்கு வலை பற்றி வீடியோ போட டைம் இல்லை. ஏன்னா நான் ஃபிஷ்ஷிங் அவ்வளோ போகிறதில்ல. ஏன்னா நம்ம வீட்டில் ஒரு ஆட்டு கெடா ஒன்று பஸ்ஸுக்காரன் அடித்து, ஸ்கூல் பஸ்ஸு அடித்து, இதுக்கு கிராமம் தாங்க, இது மெயின் ரோட்டுலாம் போகாது. கிராமம் மேய்ச்சல் போயிட்டு வரும்போது பஸ்ஸு அடித்து இப்போ ரெண்டு கொழும்பு கழண்டு வந்துச்சு. முன்கால் ஒன்று, பின்கால் ஒன்று. அது ஃப்ரண்ட்டில் நகை மாதிரி இருக்குல்ல, அது கழண்டு வந்துருச்சு பஸ்ஸு டயர் ஏறி. அதேமாதிரி கால் மடிப்பில் வந்து அப்படியே ஃபுல்லாக அது தோல் பிஞ்சு வந்து எலும்பு அப்படியே தெரியுது. ஒரு மாதம் ஆச்சு ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதனால் நம்ம மீன் பிடிக்க போகிறதில்ல. ஏன்னா அது வந்து படுத்த படுக்கையாக தான் இருக்குது. தூக்கி வைக்கணும், அப்படியே பாத்ரூம் போயிடணும், தூக்கி வைக்கணும். அது வந்து தழை வச்சு போடணும். அதுக்கு அது மாதிரி தினமும் கட்டி பிரித்து கட்டணும், ட்ரீட்மெண்ட் பார்க்கணும். அதுக்காகவே நம்மளுக்கு டைம் இல்லை. நம்ம ஆசையாக வளர்த்த கடாவா இல்லை யூடியூப் சேனல் வீடியோ போடுறதான்னு பார்க்கும்போது ஆடை காப்பாற்ற தான் முக்கியம்னு தோணுச்சு. ஏன்னா ரொம்ப நம்ம கூட ரொம்ப பழக்கம், ஒரு மனுஷார் மாதிரி தானே வச்சுங்களேன். அது கூடவே இருக்கும், நம்ம கூடவே இருக்கும். வானா வரோம், போனால் போகிறோம். நம்ம என்ன சாப்பிட்டாலும் சரி அது கொஞ்சம் கொடுத்துடணும். அது பார்த்துருச்சுன்னா கொடுக்கலாம் விட விடாது. நீங்கள் கையில் என்ன வச்சுருக்கீங்க, பாக்கெட்டில் எதுவும் வச்சுலாம் வச்சுக்க, பாக்கெட்டில் வந்து தள்ளி விட்டு பார்க்கும் என்ன வச்சுக்கிறோம் அப்படின்னு. அது மாதிரி ரொம்ப ஆள் பழக்கம். எல்லா வகையான ஃபுட்டு நம்ம சாப்பிட்ற எல்லா இதோட பிஸ்கெட்டு, ப்ரெட்டு, ஆப்பிள், ஆரஞ்சு, சாத்துக்குடி, வாழைப்பழம் எல்லா பழமும் அந்த மாதிரி பழக்கி வச்சுக்கிறோம். சரி, அதை விடுங்க, அது அப்புறம் பேசிப்போம். சரியா? இன்றைக்கி இதில் தான் மீன் பிடிக்க போகிறோம். சாரி, எறா பிடிக்க போகிறோம். பார்த்துலாம் வாங்க.
பார்த்தீங்கன்னா ரெண்டு இறா வந்துருக்குது. பாருங்க, இது ஒரு வெள்ளை இறா, வெள்ளை இறா. இந்த பாருங்க, இது ஒரு டைகர் இறா. கொஞ்சம் சின்ன சின்னதாக வருது சைஸு, இன்னும் பெரிய இறா வரும். பரவாயில்ல, கொஞ்சம் ஒரு நண்டு வந்துருக்குது, நல்ல நண்டு. டைகர் இறா. எல்லாம் பொடி மீன் தானே. இது ஒரு பச்சைக்குட்டி மடவை எல்லாத்தையும் இந்த ஒரு இது எல்லாத்தையும் நண்டு நண்டு இறா இருந்துச்சே. நம்ம இறா இங்கேயே இருந்துச்சு. இறா இது ஒரு பிடிக்கும் எகிரிச்சிடா, இவ்வளோ பெரிய இறா எகிரிச்சிடா. அதில் அதுதான் டேஞ்சர். இதெல்லாம் எப்படி எகிரிச்சு பார்த்தீங்களா? இவர் எப்படி அடிக்குது பாருங்க. இந்த தான் மிஸ் ஆகிடும் கையிலேருந்து. சரியான இறா, நல்லா சைஸ் இறா.
மீனே காணுமே. உள்ளே போக மாட்டான், என்ன பிரச்சனை இவனுக்கு? ரைட்டு மக்களே, என்ன சைஸ் இறா மாட்டேன்னு பார்த்துருப்பீங்க. நான் வந்து இப்போ தண்ணி கடந்து அந்த பக்கம் போகலான்னு இருக்கிறேன். வீடியோ எடுக்க முடிஞ்சால் நான் அதையும் சேர்த்து அப்லோட் பண்ணுறேன், இல்லைன்னா வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். சரிங்களா?